Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 34. அன்றாட வாழ்வின் சாதாரண விஷயங்களையும் அசாதாரணமான முறையில் செய்யும் போது உலகின் கவனத்தை தன் மீது திருப்ப முடியும். பெர்னாட் ஷா வரிகள். ரிசப்ஷன் இன்விடேஷன்டா இது, அப்போ கல்யாணம்? ரகுவிடம் கேள்வியாக கேட்டான் திவாகர். கல்யாணம் காலையிலேயே முடிஞ்சிடும். டேய் பரதேசி, அதுக்கு இன்விடேஷன் எங்கடா? அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணலடா, அசால்ட்டாக கூறியவனை கண்டு கோபம் வந்தது. என்னடா இப்படி அசால்ட்டா சொல்ற? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொன்னதை நம்பிதானேடா நானும் எதுவும் பண்ணாம இருந்தேன். இப்போ இப்படி கையை விரிச்சா எப்படிடா? இன்னும் 20 நாள் தாண்டா இருக்கு. டேய் டேய், எதுக்குடா இப்படி மூச்சை பிடிச்சுக்கிட்டு கத்துற? ரிலாக்ஸா இரு. அடே சாமி, உன் பிளான் தான் என்னடா? ஏற்கனவே ஏதோ நடக்கணும்னு நினைச்சு எங்களை பொம்மலாட்ட பொம்மைங்க மாதிரி ஆட்டி வைக்க ஆரம்பிச்சிருப்ப. அது என்னன்னு தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லிடு ராசா, எனக்கு மண்டையே வெடிக்குது. என்னடா உனக்கு தெரியணும்? கல்யாணம் எங்க எப்படி நடக்க போகுது, யார் நடத்த போறாங்கன்னு கேளு. அப்போ நீ நடத்த போறது இல்லையா? இடம் வலமாக தலையசைத்தான் ரகு. அப்போ வேற யாரு? உன் மாமனார். அதை கேட்டு பெரியதாக அதிர்ந்து எழுந்து நின்று விட்டான் திவாகர். என்னடா சொல்ற? ஏன் தமிழ்ல தானே சொன்ன, புரியலையா? அவர் சொன்னாரா உன்கிட்ட? இல்ல, இனிமேல் தான் சொல்லுவாரு. எப்போ? நாளைக்கு காலையில நேர்ல இங்க வந்து. ஏதோ கேட்க வந்தவன் சில நிமிடங்கள் அமைதியாக யோசித்தான். அவர் வருவாருன்னு தான் இன்னைக்கு நைட் இங்க தங்குற மாதிரி என்னை வர சொன்னியா? ம். அவர் ஒரு வேளை என்கிட்ட ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டிருந்தா நான் போட்ட பிளான் சொதப்பிடுச்சுன்னு நினைச்சிருப்பேன். மன்னிப்பு கேட்டுட்டு அவர் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாருன்னு அர்த்தம். இப்போ என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அவர் அந்த மிஸ் கிட்ட என் நம்பர் மட்டும் இல்லை, கூடவே அட்ரஸும் வாங்கியிருப்பாரு. என்கிட்ட நேர்ல வந்து உங்க கல்யாணத்தை பத்தி பேசணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா அவர் சுந்தரிய பத்தி யோசிச்சு தயங்கிக்கிட்டு இருந்திருப்பாரு. நீ எப்படியும் அவளை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். அவளும் உன் பேச்ச மீற மாட்டா. அவ அவர்கிட்ட பேசின உடனே தைரியமா நாளைக்கு கிளம்பி வந்து என்கிட்ட உங்க கல்யாணத்தை அவர் நடத்தி வைக்க பெர்மிஷன் கேட்பாரு. சுந்தரி என்கிட்ட அங்க நடந்துகிட்டதை வச்சு அவளுக்கு என் மேல எவ்வளவு மரியாதைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. நான் சொன்னா அவ கேட்பான்னு அவர் என்கிட்ட வந்து நிப்பாரு. திறந்த வாயை மூடாமல் பார்த்து கொண்டிருந்தான் திவாகர். அதை கண்டு ரகுவுக்கு சிரிப்பு வந்தது. அவர் வரும்போது கையோட ஒரு தடவை அவர் மாப்பிள்ளையையும் பார்த்து பேசிடட்டும்னு தான் உன்னை இங்க தங்க வச்சிருக்கேன். மெதுவாக மொத்தத்தையும் முடித்து வைத்தான் ரகு. திவாகரின் கண்கள் பனித்தன. என்னடா? அவன் தோளில் ஆதரவாக கை போட்டு அணைத்து கேட்டான். எதுவும் பேசாமல் சில நிமிடங்கள் அமைதியாக கண்கள் மூடி அமர்ந்திருந்தான் திவாகர்.
அவங்க அப்பா எப்படியும் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு அவளை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போக கேட்பாரு. 2 நாள் மட்டும் அவளுக்கு லீவ் கொடுத்து அவளை உன் ஒய்ஃபா தான் நான் அனுப்பி வைப்பேன். அதுக்கு தான் முன்னாடியே ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எங்கேயும் யாராலையும் உங்க கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்ல? ம். சில நிமிடங்கள் கரைந்து கண்கள் திறந்து தன் நண்பனை பார்த்தான் திவாகர். அவன் புன்னகைத்தான். உன்னால எப்படிடா இவ்வளோ யோசிக்க முடியுது? உனக்காக இன்னும் அதிகமாக கூட யோசிப்பேன்டா. அந்த வார்த்தைகளில் உறைந்து விட்டான் திவாகர். பின் அவனை அழுத்தமாக பார்த்தான். எதுக்குடா இந்த பார்வை? எனக்கே இவ்வளோ யோசிப்பன்னா மீராவுக்காக எவ்வளவு யோசிப்ப? சட்டென்று சின்னதாக அவன் முகத்தில் வெட்கம் படர்ந்துவிட, என் யோசனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவடா என் மீரா, அவதான் என்னை பத்தி அதிகம் யோசிப்பா என்றான் கண்கள் மின்ன. அவன் முகத்தில் இருந்த மாற்றத்தை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தான் திவாகர். ரகு எதிர்பார்த்ததைப் போல் அவனிடம் மன்னிப்பு கேட்க மறுநாள் காலையிலேயே அங்கு வந்து நின்றார் விநாயகம். திவாகரை அவருக்கு பிடித்து போனது. ரகுவிடம் பேசி திருமணத்தை தான் செய்து வைக்க கேட்டார். சுந்தரியை அழைத்து வைத்து அவளை சம்மதிக்க வைத்தான் ரகு. பதிவு திருமணம் பற்றி அவரிடம் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு அவளை அனுப்புவதாக சொல்லிவிட்டான். மகள் சம்மதித்ததே பெரிய விஷயம் என்று எண்ணிக்கொண்டு ரகு கூறிய அனைத்திற்கும் சம்மதித்தார் விநாயகம். அந்த ஒரு நாள் சுந்தரி உடனேயே இருந்து அவளுக்கு திருமணத்திற்கு தேவையானவற்றை வாங்கி தந்தார். மற்ற ஏற்பாடுகள் எல்லாம் அவர் விருப்பத்திற்கே இருக்கட்டும் என்று விட்டாள் சுந்தரி. சந்தோஷமாக ஊருக்கு கிளம்பி சென்றார் விநாயகம். ஜெயராஜிற்கு பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்தான் திவாகர். அவர் வந்து அவர் கையால் தாலி எடுத்து கொடுக்க கேட்க அவர் சேதுவை பார்த்தார். அவன் அவர் முகத்தை பார்க்கவே இல்லை. அந்த நாள் தன்னுடைய வேலைகள் எப்படி என்று பார்த்துவிட்டு பதில் சொல்வதாக அவர் தெரிவிக்க அவன் முகம் வாட்டம் கொண்டது. அதனை சமாளித்து சரி சார் என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு சென்றான். என்ன ஆச்சு சேது என்றார் அவன் சென்ற பின். Any important meeting on that day? No sir. Then why? அவனுக்காக முன்ன நின்று கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறது ரகுநந்தன். ஓ. அவர் முகம் சிறிய இறுக்கத்தை தழுவியது. இவனும் பிருந்தாவனம் பிராட்டப் இல்ல? அது மட்டும் இல்லை சார், இவனுக்கு எல்லாமே அவன்தான். இவன் உட்பி அவனோட PA. They all are very close to each other, including Meera. அவங்களும் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போவாங்க. அவர் அமைதியாக இருந்தார். அன்று இரவு மீரா ஜெயராஜை தேடி வந்தாள். டேடி, கம்மிங் ஃப்ரைடே திவா கல்யாணத்துக்கு திருக்கோவிலூர் வரீங்க இல்லை? நீ போறியா? நீங்க போறதா இருந்தா உங்க கூட வருவேன், இல்லைன்னா இங்க ரிசப்ஷன் மட்டும் அட்டன் பண்ணிக்குவேன். அவளை அழுத்தமான பார்வை பார்த்தார். சோ நான் போகலன்னா நீயும் போக போறது இல்லையா? இதைத்தான் நீ மீன் பண்றியா? மனதிற்குள் கேட்டுக்கொண்டார். என்ன டாடி, யோசிச்சு சொல்லுங்க. நான் காஸ்டியூம் ரெடி பண்ணணும், அப்புறம் காலேஜில் லீவும் சொல்லணும் இல்ல? ஏன் மீரா, நீ மட்டும் போயிட்டு வாயேன். நோ டாடி, அவ்வளவு தூரம் தனியா எப்படி? திவா ரகுவோட ஃப்ரெண்ட் தானே. அவள் பதில் சொல்லவில்லை. நிமிர்ந்த மகளை பார்த்தார்.
அவளோ சிறு புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தாள். என்னடா, அதனால தான் நீங்க வர தயங்குறீங்களா? Don't worry daddy, அவர் உங்களை கடிச்சு சாப்பிட்டுட மாட்டாரு. குறும்பாக அவள் கூற அவர் அவளை முறைத்தார். வேணும்னா மேரேஜ் முடிகிற வரைக்கும் உங்க கண்ணிலேயே படக்கூடாதுன்னு அவரை மிரட்டி வைக்கவா? மெல்லிய குரலில் கேட்க அவர் உரக்க சிரித்து விட்டார். That's fine daddy, அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். திவாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க வர்றதை பத்தி யோசிச்சு சொல்றதா சொல்லியிருந்தீங்களாம். என்கிட்ட கொஞ்சம் வருத்தத்தோடு சொன்னாரு. ப்ளீஸ் எனக்காக வாங்களேன், போயிட்டு வரலாம். தன் கையை கட்டி கொண்டு தோளில் சாய்ந்து ஆசை மகள் கொஞ்சி கேட்கையில் அவரால் மறுக்க முடியுமா என்ன? ஆனாலும் அவர் மனதில் எப்போதும் போல் இப்பொழுதும் அதே கேள்விதான் விஸ்வரூபம் எடுத்து நின்றது. இதே போல் கெஞ்சி கொஞ்சி ஏன் ரகுவிற்காக கேட்கவில்லை? What happen daddy? தன்னை இயல்பாக்கிக் கொண்டார். நத்திங்டா. போகலாமா? இப்போது நாடி பிடித்து கெஞ்சினாள். சரி போகலாம். Wow, thank you daddy, thank you so much. அவர் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு உடனே தன் போனை எடுத்து சக்சஸ் என்று டைப் செய்தாள். அவள் மறைத்து எல்லாம் செய்யவில்லை. அருகில் அவரை ஒட்டி அமர்ந்த நிலையிலேயே தான் இதை செய்தாள். அது யாருடைய எண் என்று ஓரக்கண்ணால் அவர் பார்க்க அது சுந்தரி என்று காட்டியது. யார் சுந்தரி என்று யோசித்தவருக்கு திவாகரின் பத்திரிகையில் இருந்த பெயர் நினைவுக்கு வந்தது. ஓ, அவளுக்காகவா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே சுந்தரியிடமிருந்து பதில் வந்தது. Very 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 thanks Meera. என் பக்கம் ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இருப்பாங்க. ஆனா திவா பக்கம் அவர் ஆசைப்படுறது ரகு சாருக்கும் உங்க அப்பாவுக்கும் மட்டும்தான். ரெண்டு பேர்ல ஒருத்தர் இல்லைன்னாலும் அவர் முகத்துல என்னால சந்தோஷத்தை பார்க்க முடியாது. Once again thank you so much. அவள் வாய்ஸ் நோட்டை கேட்டு புருவம் சுருக்கினார் ஜெயராஜ். ரகுநந்தன் ஓகே, நான் என்ன திவாகருக்கு அவ்வளவு ஸ்பெஷல்? நான் அவன் முதலாளி, அவ்வளவுதானே? அவர் மனதில் அந்த கேள்வி உறுத்தியது. No mention dear, always anything for you என்று பதில் டைப் செய்து மீரா அனுப்ப அதையும் படித்தார் ஜெயராஜ். ஆனால் மீராவிடம் எதுவும் கேட்கவில்லை. திருமணத்தை விமரிசையாக ஏற்பாடு செய்திருந்தார் விநாயகம். சிலர் அவர் காதுபடவே சில விஷயங்களை பேசினாலும் அவர் கண்டுகொள்ளவில்லை. தன் மகளுக்காக சந்தோஷமாக நிறைவாக அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார். தன் தந்தையின் சந்தோஷத்தால் சுந்தரியும் மகிழ்ச்சியாகவே இருந்தாள். மீராவும் ஜெயராஜும் வந்தார்கள். திவாகரின் முதலாளி என்று சுந்தரி விநாயகத்திடம் கூற அவர் மிகுந்த மரியாதையோடு அவர்களை உபசரித்தார். மீராவை கண்டு மட்டும் ஒரு முறை சின்னதாக புன்னகைத்த ரகு ஜெயராஜின் பக்கம் பார்வையை திருப்பவே இல்லை. ஆனால் அவன் மேடையிலேயே தான் இருந்தான். சுந்தரியோ எந்த ஒரு விஷயத்திற்கும் தன் தந்தையை கூட எதிர்பார்க்கவில்லை. அவள் பார்வை சட்டென்று ரகுவிடம்தான் சென்றது. அவன் விழியின் அசைவிற்கு ஏற்ப நடந்து கொண்டவளை சிலர் ஆச்சரியமாக பார்த்தனர், சிலர் குறை கூறினர். திவாகர், சுந்தரி, ரகு மூவருமே அதனை கண்டுகொள்ளவில்லை. பார்ப்பதற்கு ரகு தூரத்தில் இருந்தே கிட்டத்தட்ட அவர்கள் இருவரையும் தன் பாதுகாப்பில் வைத்திருப்பது போல்தான் இருந்தது. அனைத்தையும் ஜெயராஜ் பார்த்து கொண்டுதான் இருந்தார்.
அப்போது அவர் அருகில் அமர்ந்திருந்த இரு பெரியவர்கள் பேசிக்கொண்டார்கள். அப்பா அம்மா இல்லாத அனாதை பயலுக்கு வந்த வாழ்வை பத்தியா? எவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுல கல்யாணம். விநாயகத்துக்கு எதுக்கு இவன் எல்லாம்? நைஸா பேசி பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து வேற நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருக்கலாம். நீ வேற, அந்த நொண்டி பையன் இருக்கானே, அவன் பயங்கரமான ஆள் போல. ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜை முடிச்சுதான் சுந்தரியை அனுப்பி விட்டுருக்கான். ஆமா ஆமா, ஆளுதான் ஊனம், ஆனா பயங்கர திமிர் பிடிச்சவனா இருக்கான். அவன் சொல்றதுதான் எல்லாமே அங்க நடக்குது. விநாயகம் வேற வழி இல்லாம தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கான். ஓஹோ, ஏதோ அது வரைக்கும் பரவாயில்ல. சுந்தரி புருஷன் நல்லாதான் இருக்கான். இவனை மாதிரி ஊனமானவன் இல்ல இல்ல. அவர்கள் பேச்சை கேட்டு ஜெயராஜின் முகம் மாற்றத்தை தழுவியது. அவர் பார்வை மீராவிடம் செல்ல அவள் பார்வையோ ரசனையாக ரகுவின் பின்னாலேயே சென்று கொண்டு இருந்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.